எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும், செல்லோவாக இருக்கட்டும், டபுள் பேஸாக இருக்கட்டும், ஓபோவாக இருக்கட்டும். ஒரு ரிக்ஷாக்காரன் படத்தில் வந்து அழகிய தமிழ் மகள் இதில் இந்த இந்த படத்தில் ஓபோ யூஸ் பண்ணியிருக்காரு. என்ன உட்வின்ஸ், உட்வின்ஸ்னால் கிளார்னெட், பெசூன், ஓபோ அப்படி சொல்லுவாங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் கையாளுறதுக்கு இவரை விட்டால் வேறு யாரும் இல்லைங்க. சிம்பனி பண்ணிட்டாரு, ஜாஸ் பண்ணிட்டாரு, வெஸ்டர்ன் கிளாசிக் பண்ணிட்டு எல்லாம் எவ்ரி திங் ஹேஸ் டன். அது ஒன்றுமே அவர் விட்டு வைக்கலை.